வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் நைட்ரிக் அமிலம். அமிலங்கள் வந்து கனிம அமிலம் சொல்கிறோம் இல்லையா, சல்பூரிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம். நைட்ரிக் அமிலம் நைட்ரஜன் சார்ந்த அமிலம், சரிங்களா? மிக மிக முக்கியமானது. இந்த அமிலத்தை பற்றி இந்த பாடத்தில் பார்ப்போம். ஓகே, இதை கவனிங்க. நைட்ரிக் அமிலம் தயாரிப்பு சம அளவு பொட்டாசியம் அல்லது சோடியம் நைட்ரேட், பொட்டாசியம் அல்லது சோடியம் நைட்ரேட்டை அடர் கந்தக அமிலத்தோடு சேர்த்து வெப்பப்படுத்தும் போது நைட்ரிக் அமிலம் தயாரிக்கும். சரிங்களா? K N O three plus H two S O four gives K H S O four, அதாவது பொட்டாசியம் ஹைட்ரஜன் சல்பேட், அது வெளியே இருக்கிறது. ஹெச்என்ஓ த்ரீ தான் நைட்ரிக் அமிலம் கிடைக்குது. நைட்ரிக் மூலக்காப்பிட்டு ஹெச்என்ஓ த்ரீ. நைட்ரிக் அமிலம் சிதைவடையை தடுக்கும். ஏன்னா அந்த உருவான நைட்ரிக் அமிலம் உடனே சிதைஞ்சிடும். சிதைஞ்சு ஹைட்ரஜன் நைட்ரஜன் டை ஆக்சைடை வெளியேறும். அந்த மாதிரி சிதைவடைவதை தடுக்குவதற்காக வெப்பநிலையானது முடிந்தவரை குறைவாக வைக்க வேண்டும். இந்த வினை தயாரிக்க தேவையான வெப்பநிலையை எவ்வளோ குறைவாக வைக்குமோ அது, அல்லது குளிர்ந்த நிலை வைக்க வேண்டும். அமிலம் குளிர்ந்த புகையும் திரவமாக மாறுகிறது. நைட்ரிக் அமிலம் சிதைவடைந்து சிறிதளவு நைட்ரஜன் டை ஆக்சைடு உருவாவதால் இத்திரவம் பழுப்பு நிறமாக மாறுகிறது. இப்போ நைட்ரிக் அமிலம் சிதைஞ்சிருச்சா சிதையிலையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் சொன்னால், இந்த நைட்ரிக் அமிலம் வந்து சிதைவடைக்கும் போது பழுப்பு நிறத்தை பெறும். பழுப்பு நிறம் அடைஞ்சிச்சுன்னா நைட்ரிக் நைட்ரிக் அமிலமானது சிதைவடைஞ்சிச்சுன்னா, சரிங்களா? அப்படி சிதைவடையாமல் இருக்குன்னா அதோட வெப்பநிலையை குறைவாக வைத்திருக்க வேண்டும். இல்லை உதாரணம் H N O three gives N O two plus H two O two nitrogen dioxide. Nitrogen dioxide உருவானால் திரவம் எந்த நிறத்தை அடையும்? பழுப்பு நிறமாக மாறுகிறது. இந்த கொஸ்டின் கேட்கலாம். நைட்ரிக் அமிலம் சிதைவடைந்தது எவ்வாறு கண்டறியும் கொஸ்டின் கேட்பாங்க. நைட்ரிக் அமிலம் சிதைவடைந்த நைட்ரஜன் டை ஆக்சைடாக மாறுகிறது, அதனால் திரவமானது பழுப்பு நிறமாக மாறுகிறது அப்படின்னு எழுதுனா போதுமானது. சரிங்களா? ஓகே. அடுத்து வணிக ரீதியாக எப்படி தயாரிக்கிறோம், வியாபார ரீதியாக எப்படி தயாரிக்கப்படுகிறது பார்க்குறோம். இந்த பெரும்பாலும் ஆஸ்வால்ட் முறையில் தயாரிக்கிறது. நைட்ரிக் அமிலம் பெரும்பாலும் டேஸ் முறையில் தயாரிக்கப்படுகிறது. ஒரு மாதம் கேட்கலாம். ஆஸ்வால்ட் முறையில் தயாரிக்கப்படும். இந்த முறையில் நம்ம தயாரிக்கிறது எதை பண்ணுறது? அமோனியாவை பயன்படுத்துகிறோம். அமோனியா எங்கே உற்பத்தி ஆகிறது? ஹேபரம் முறையில் தயாரிக்கப்படும் இல்லையா? அந்த அமோனியா பத்து மடங்கு காற்றுடன் கலக்கப்படுகிறது. அந்த கலவையை அதிகமாக வெப்பப்படுத்தப்படும் போது வினைவேக மாற்றி வைக்கப்பட்டுள்ள தனி அறை ரூமில் செலுத்துகிறோம். அங்கு பிளாட்டின கம்பி வலையுடன் தொடர்புடைய தொடர்பு உண்டாக்கப்படுகிறது. இதில் பிளாட்டின கம்பி வழியாக வெப்பநிலை கொடுத்துக்கிட்டோம். வெப்பநிலை கொடுக்குறோம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கெல்வின் வெப்பநிலை உயர்த்தப்படுகின்றோம். உலோக வலையானது விரைவாக அமோனியாவை ஆக்சைடு செய்து நைட்ரிக் வாயு உருவாகிறது. பின்னர் அது நைட்ரஜன் டை ஆக்சைடாக ஆக்சைடு அடைகிறது. அப்போ அமோனியா காற்று அடைவது என்ஓ உருவாகுது, ப்ளஸ் அது மீண்டும் ஆக்சைடு வந்து என்ஓ டூவாக மாறுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட நைட்ரஜன் டை ஆக்சைடு வாயு வரிசையாக அமைக்கப்பட்டுள்ள பரப்பு கவர் கோபுரங்கள் வழியாக செலுத்தப்படுகிறது. இது நீரோட வினைப்பட்டு நைட்ரிக் அமிலத்தை தரும். உருவாக்கப்பட்ட நைட்ரிக் அமிலம் காற்றை செலுத்தி வெளுக்கப்படுகிறது. அப்போ நைட்ரஜன் டை ஆக்சைடு நீரோட வினைப்பட்டு நைட்ரிக் அமிலத்தை கிடைக்கும். அது மீண்டும் காற்றை செலுத்தும் போது அதோட மாசு பொருட்கள் வெளியேற்றப்படுகிறது. சரிங்களா? இது நைட்ரிக் வந்து பண்புகளை கவனிக்கும். தூய நைட்ரிக் அமிலம் நிறமற்றது. இதன் கொதிநிலையானது எண்பத்தாறு டிகிரி செல்சியஸ். இந்த அமிலம் நீருடன் முழுமையாக கலந்து கொதிநிலை மாறா கலவையை உருவாக்குகிறது.
தொண்ணூற்றி எட்டு டிகிரி செல்சியஸ் நைட்ரிக் அமிலம் கொதிநிலை வந்து நூற்றி இருபது புள்ளி அஞ்சு டிகிரி. இதான் நம்ம வச்சுருக்கிறோம் லேபில் வச்சுருக்கிற சதவீதம் தான். புகையும் நைட்ரிக் அமிலம் அப்படிங்கிறது நைட்ரஜன் ஆக்சைடுகளை கொண்டுள்ளது. இது சூரிய ஒளிக்கு வெளிப்படும் போது அல்லது வெப்பப்படுத்தும் போதும் சிதைவடைந்து நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் நீர் ஆக்சைடு தருகிறது. எப்பொழுதுமே நைட்ரிக் அமிலம் சிதைவடைந்தால் நைட்ரஜன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் ஆக்சிஜனாகவும் மாறும். இந்த வினையின் காரணமாக தூய அமிலம் அல்லது அதன் அடர் கரைசலானது மஞ்சள் நிறமாக மாறுகிறது. சிதைவடைந்தால் வந்து அது நிறம் மாறுகிறது. பெரும்பாலான வினைகளில் நைட்ரிக் அமிலம் ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. ஆக்சிஜனேற்றி மற்ற பொருட்களை ஆக்சிஜன் அடை செய்வதற்கு பயன்படக்கூடிய ஒரு வினையூக்கியாக செயல்பட்டால் அது பேர் ஆக்சிஜனேற்றி என்று பெயர். எனவே இந்த ஆக்சிஜனேற்ற நிலை ப்ளஸ் ஐந்திலிருந்து குறைந்தபட்ச மதிப்பிற்கு மாற்றப்படுகிறது. இது உலோகங்களுடன் வினைப்பட்டு ஹைட்ரஜனை தருவதில்லை. முக்கியமானது. எல்லா அமிலங்களும் உலோகங்களோட வினைப்பட்டு ஹைட்ரஜனை வெளியேற்றும். ஆனால் நைட்ரிக் அமிலம் உலோகங்களோட வினைபுரிந்து ஹைட்ரஜன் வெளியேறாது. இப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வினைப்படுத்த அப்போ ஹைட்ரஜன் வெளியே போகும். சல்பரிக் அமிலத்தை வினைப்படுத்த உலோகத்தை வினைப்படுத்த ஜிங்கை வினைப்படுத்த ஜிங்க் சல்பரிக் ஹைட்ரஜன் வெளியே போகும். ஆனால் நைட்ரிக் அமிலம் மட்டும் உலோகோட வினைபுரிந்து ஹைட்ரஜன் வெளியே தருவதில்லை. அப்போ கிட்டத்தட்ட எந்த அமிலம் உலோகோட வினைப்பட்டு ஹைட்ரஜனை தருவதில்லைன்னு ஒரு மார்க் சொல்லியிருப்பான். இப்போ ஹெச்சிஎல், ஹெச்டிஎஸ்ஓ, ஹெச்என்ஓ த்ரீ இப்படி கொடுத்துருந்தானாக்கா நம்ம ஹெச்என்ஓ த்ரீ டிக் பண்ணணும். நைட்ரிக் அமிலமானது அமிலமாகவும் ஆக்சிஜனேற்ற காரணியாகவும் மற்றும் நைட்ரோ ஏற்ற காரணியாகவும் செயல்படுகிறது. நைட்ரிக் அமிலம் அமிலமாகவும் செயல்படும், ஆக்சிஜனேற்ற காரணியாகவும் செயல்படும், நைட்ரோ ஏற்ற காரணியாகவும் செயல்படும். நைட்ரேட்னா மற்ற சேர்மத்துக்கு நைட்ரேட்டை ஒரு ஏற்றமடை செய்வது அது பயன்படுகிறது. இந்த பாயிண்ட் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இதையும் ஒரு மார்க்லேயே மூணு மார்க் கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து அமிலமாக இது எப்படி அமிலமாக செயல்படுகிறது? இது மற்ற அமிலங்களைப் போன்று காரங்கள் மற்றும் கார ஆக்சைடுடன் வினைப்பட்டு நீரையும் உப்புகளையும் தருகிறது. அதனால இது அமிலமாக செயல்படுகிறது. எந்த ஒரு தனிமமும் எந்த ஒரு அமிலமும் காரங்களோட வினைபுரிந்து நீரை வெளியேற்றினால் அது அமிலத்தன்மை உடையதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஜிங்க் ஆக்சைடு போன்ற உலோக ஆக்சைடு நைட்ரிக் அமிலத்தை வினைப்படுத்தும் போது அப்போ ஜிங்க் நைட்ரேட் உருவாகுது, நீர் வெளியே போகுது, அப்போ அமிலத்தன்மை காணப்படுகிறது. அதுவே ஃபெரஸ் ஆக்சைடு எஃப்இஓ இருக்கு இல்லையா, அதோட வினைப்படும் போது ஃபெரஸ் பெரிக் நைட்ரேட்டை தருகிறது, நைட்ரசன் மோனாக்சைடு வெளியேறுகிறது, நீர் வெளியேறுகிறது. அதனால இது காரத்தன்மையுடையது. அப்போ அமிலமாக செயல்படுகிறது அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்கு கேட்டாங்கனாக்கா இந்த ஜிங்க் ஆக்சைடு ஃபெரஸ் ஆக்சைடு வினையை எழுத வேண்டும். இது எவ்வாறு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது என்று கொஸ்டின் கேட்கணும். ஆக்சைடு கார்பன், சல்பர், பாஸ்பரஸ் மற்றும் அயோடின் இது போல உலகங்களுக்கு இந்த அளவுகளுடன் நைட்ரிக் அமிலத்தால் ஆக்சைடு அடைகிறது. இப்போ கார்பன் நைட்ரிக் அமிலத்தை வினைபடுத்தி கார்பன் டை ஆக்சைடாக மாறுகிறது. சல்பர் நைட்ரிக் அமிலத்தை வந்து சல்பர் சல்பரிக் அமிலமாக மாறுகிறது. பாஸ்பரஸ் நைட்ரிக் அமிலத்தை வினைபுரிந்து அங்கே பாஸ்பாரிக் அமிலமாக மாறுகிறது. அயோடின் வினைபுரியும் போது அங்கே என்ன கூடாது, ஹைட்ரோ அயோடிக் அமிலமாக மாறுகிறது. அடுத்து புளூரைடை விடைபெறுவது ஹெச்எஃப் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மாறுகிறது. ஆக இதுபோல் உலோகங்கள் சாரி அலகுகளுடன் வினைபெற்று இது ஆக்சிஜனேற்றத்தை உருவாக்குகிறது. அப்போ நைட்ரிக் கார்பன் டை ஆக்சைடு உருவாக்குறதுக்கு கார்பனுக்கு ஆக்சிஜன் தேவை அல்லவா? அந்த தேவையை கொடுக்கக்கூடிய நிலையில் நைட்ரிக் அமிலம் இருக்கிறது. எனவே நைட்ரிக் அமிலம் ஒரு ஆக்சிஜனேற்றி. அப்போ நைட்ரிக் அமிலம் ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது என்பதற்கு சான்று தருகின்ற இந்த பலன்கள். மூன்றாவது என்ன சொன்னோம், நைட்ரோ ஏற்ற காரணியாக செயல்பட சொன்னோம். பொதுவாக கரிம சேர்மங்களில் ஒரு ஹைட்ரஜன் அணுவை என்ஓ டூ தொகுதிக்கு பதிலாக இன்னொரு ஏற்றம் செய்தோமென்றால், ஹைட்ரஜன் அணுவை என்ஓ டூ தொகுதிக்கு பதிலாக பதிலீடு செய்யப்பட்டால் அது வினைக்கு நைட்ரோ ஏற்ற வினை என்று பெயர். உதாரணம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, பென்சின் சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ், அதை ஹெச்என்ஓ வினை புரியும் போது அதில் ஆறு ஹைட்ரஜன் இருக்கு இல்லையா பென்சிலில், அந்த ஆறு ஹைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜன் நீங்கி அதுக்கு பதிலாக என்ஓ டூ இணைகிறது. அப்போ ஹைட்ரஜன் அணுவுக்கு பதிலாக என்ஓ டூ தொகுதி இணைகிறது. அப்போ இணைந்து அது நைட்ரோ ஏற்றம் அடைந்திருக்குன்னு அர்த்தம். இந்த நைட்ரோ ஏற்றம் அடைவதற்கு நைட்ரிக் அமிலம் பயன்படுத்திருப்பதால் அப்போ நைட்ரிக் அமிலம் ஒரு நைட்ரோ ஏற்ற காரணி. அப்போ நைட்ரிக் அமிலம் அமிலமாகவும் செயல்படுகிறது, ஆக்சிஜனேற்ற காரணியாக செயல்படுகிறது, நைட்ரேற்ற காரணியாகவும் செயல்படுகிறது. சரிங்களா? அதனால் மூன்று வினைகளுக்கும் கேட்பாங்க, தனித்தனியாக கேட்பாங்க, தெளிவாக படிச்சிடணும். அடுத்து நைட்ரோனிய அயனி உருவாவதற்கு காரணமாகவும் நைட்ரேட் அடைகிறது. H N O three H two S ஓட வினைபுரியும் போது என்ஓ டூ ப்ளஸ் அயனி உருவாகுது. இதுக்கு நைட்ரேட் காரணி உருவாகுது மிக முக்கியமானது. அடுத்து உலோகங்கள் மீதான நைட்ரிக் அமிலத்தின் வினை. உலோகங்கள் மீது தங்கம், பிளாட்டினம், ரேடியம், இரிடியம் மற்றும் டான்டுலம் போன்றவற்றை தவிர மற்ற எல்லா உலோகங்களும் நைட்ரிக் அமிலத்தோட வினைபுரிகிறது. இப்போ நைட்ரிக் அமிலத்தோட வினைபுரியாத உலோகங்கள் எது அப்படின்னு கேட்டால் தங்கம், பிளாட்டினம், ரேடியம், இரிடியம், டான்டுலம். இது தெளிவாக பார்க்கணும். இது தவிர மாதிரி எல்லா உலோகங்களும் நைட்ரிக் அமிலத்தை வினைபுரிதான். இப்போ நைட்ரிக் அமிலம் உலோகங்களை ஆக்சைடு அடைய செய்கிறது. அலுமினியம், இரும்பு, கோபால்ட் மற்றும் குரோமியம் போன்ற சில உலோகங்கள் அடர் நைட்ரிக் அமிலத்துடன் வினைப்படும் போது அவற்றை உலோக பரப்பின் மீது ஆக்சைடு அடுக்கு உருவாவதால் வினை செயலற்றதாகிறது. அப்போ குரோமியம், கோபால்ட், இரும்பெல்லாம் நைட்ரிக் அமிலத்தோட வினைபுரியும் போது மந்தத்தன்மை அடைகிறது. எது தன்மை அடைகிறது? மந்தத்தன்மை. அது ஒரு குருமாசம் கேட்பான். கீழ்கண்ட குரோமியத்தை மந்தத்தன்மை அடைய செய்யக்கூடிய அமிலம் எதுன்னு கொஸ்டின் கேட்பான். அப்போ அடர் H two S four, அடர் ஹெச்சிஎல், நீர்த்த ஹெச்என்ஓ த்ரீ, அடர் ஹெச்என்ஓ த்ரீன்னு இருந்தால் நம்ம அடர் ஹெச்என்ஓ த்ரீ டிக் பண்ணணும். ஏன்னா அடர் ஹெச்என்ஓ த்ரீ அடர் நைட்ரிக் அமிலம் செயலிழந்து இருக்கிறது. இப்போ தூய உலோகங்களோட நைட்ரிக் அமிலம் தொடர்ந்து வினை புரிவதை இந்த ஆக்சைடு அடுக்கு தடுக்கிறது. என்னங்க ஏன் வந்து மந்தத்தன்மை அடைகிறதுன்னு கேட்டப்பட்டால் அந்த நைட்ரிக் அமிலம் வினைபுரியும் போது அவற்றின் உலோக பரப்பின் மீது உலோக ஆக்சைடு அடுக்கு உருவாகி அப்போ உலோகத்தை அமிலத்தோட வினை புரியாமல் தொடர்பு கொள்ள முடியாமல் தடுக்கிறது. அது தடுப்பதன் காரணமாக உலோகங்கள் நேரடியாக அமிலத்தை சேர்ந்து வினை புரியவில்லை. சரிங்களா? அப்போ இதெல்லாம் அப்போ யார் யார் தங்க, பிளாட்டினம், இரடியம்லாம் வினை புரியலை. அலுமினியம், இரும்பு, கோபால்ட்டு, குரோமியெல்லாம் அடர் நைட்ரிக் அமிலத்தில் தன்னுடைய செயல்பாட்டை இழந்து விடுகிறது. சரிங்களா?
அது பிறகு நைட்ரிக் அமிலமானது டின், அதாவது வெள்ளியம், ஆர்சனிக், ஆன்டிமனி மற்றும் மாலிப்டினம் போன்ற குறைந்த நேர்மைத்தன்மை கொண்ட உலோகங்களுடன் உலோக ஆக்சைடை உருவாக்குகிறது. இந்த ஆக்சைடுகளில் உலோகமானது உயர் ஆக்சைடேற்ற நிலையில் காணப்படும். மேலும் அமிலமானது குறைந்த ஆக்சைடேற்ற நிலைக்கு ஒடுக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் வந்து குறைந்த நேர்மைத்தன்மை உலோகம், இதெல்லாம் எப்படி மாறுகிறது? அது ஆக்சைடாக மாற்றப்படுகிறது. நைட்ரிக் அமிலம் உலோகோட வினைப்படும் போது நைட்ரசன் டை ஆக்சைடு, நைட்ரஸ் அதாவது நைட்ரிக் ஆக்சைடு இதெல்லாம் வாயுவாகும். நீர் மூலக்கூறை அதாவது மிக பொதுவாக உருவாக்கும் விளைபொருளாகும். அப்போ நைட்ரிக் அமிலம் உலோக வினைபுரிவது மிக பொதுவாக உருவாக்கக்கூடிய விளைபொருள் என்னன்னு கொஸ்டின் கேட்பான். நைட்ரசன் டை ஆக்சைடு, நைட்ரஸ் நைட்ரிக் oxide, நீர் இது பொதுவாக உருவாக்கக்கூடிய. மிக குறைவாக உருவாக்கக்கூடிய விளைபொருள் எது அப்படின்னு தனியாக கொஸ்டின் கேட்பான். அது நைட்ரஜன், அம்மோனியம் ஹைட்ராக்சைடு அதாவது ஹைட்ராக்சைடு மற்றும் அமோனியா, இதெல்லாம் மிக குறைவாக உருவாக்கக்கூடிய விளைபொருட்கள். உலோகங்கள் நைட்ரிக் அமிலத்தோட வினை புரிவதை பின்வரும் மூன்று படிகளின் மூலம் விளக்கலாம். உலோகங்கள் நைட்ரிக் அமிலத்தோட வினை புரிவது எத்தனை படி மூலம் விளக்கலாம்? மூன்று. முதல் படியில் குறைவு நிலை ஹைட்ரஜனை வெளியேற்று உலோக நைட்ரேட்டை தருகிறது. அதாவது உலோகம் இப்போ எம்னா மெட்டல் உலோகம் நைட்ரிக் அமிலத்தை வினைபுரியும் போது உலோக நைட்ரேட்டை தருகிறது, ஹைட்ரஜன் வெளியேறுகிறது. அந்த ஹைட்ரஜன் வெளியேற்றுவது முதல் படிநிலை. இரண்டாம் நிலையில் பிறவு நிலை ஹைட்ரஜன் நைட்ரிக் அமிலத்தின் ஒடுக்க விளைபொருளாக மாறுகிறது. இப்போ ஹெச்என்ஓ த்ரீ ஹைட்ரஜன் வெளிப்படுத்தும் போது ஹெச் டூவாக மாறுகிறது. அப்போ ஒடுக்க விளைபொருளாக மாறுகிறது. ஓகேங்களா? இப்போ இரண்டாம் நிலையில் அந்த பிறவு நிலை ஹைட்ரஜன் என்ன மாற்றப்படுகிறது? நைட்ரிக் அமிலத்தின் ஒடுக்கும் விளைபொருளாக மாறுகிறது. முதல் நிலையில் வந்து பிறவு நிலை ஹைட்ரஜன் உருவாகிறது. இரண்டாம் நிலையில் பிறவு நிலை ஹைட்ரஜன் வந்து ஒடுக்கம் அடைகிறது, அது ஒடுக்க விளைபொருளாக மாறுகிறது. மூன்றாம் நிலையில் இரண்டாம் நிலை விளைபொருட்கள் சிதைவடைந்தோ அல்லது தொடர்ந்து வினைபுரிந்தோ இறுதி விளைபொருளை தருவது தான் மூன்றாம் நிலை. அதாவது பாருங்கள், நைட்ரசன் டை ஆக்சைடு நைட்ரிக் அமிலமாகவும் நைட்ரசன் டை ஆக்சைடு நைட்ரஸ் ஆக்சைடாகவும் ஹெச் டூ வெளியேறுகிறது. இதுதான் மூன்றாம் நிலை. இப்போ இரண்டாம் நிலை விளைபொருட்கள் சிதைவடைகிறது. சிதைவடைந்து அதில் உள்ள நைட்ரஸ் ஆக்சைடாக மாறுனுச்சுன்னா அது இரண்டாம் மூன்றாம் நிலை. இரண்டாம் நிலை விளைபொருட்கள் தொடர்ந்து வினை புரியலாம். இப்போ ஹெச்என்ஓ டூவுடன் அமோனியா வினை புரியுது, அப்போ நைட்ரஜன் கிடைக்கும், நீர் வெளியேறும். அப்போ இரண்டாம் நிலை விளைபொருட்கள் சிதைவடைவதன் காரணமாகவோ அல்லது இரண்டாம் நிலை விளைபொருட்கள் தொடர்ந்து வினைபுரிவதன் காரணமாகவோ சேர்மத்தை தந்தால் அது மூன்றாம் நிலை சொல்றோம். அப்போ மொத்தம் மூன்று நிலை நிகழ்கிறது. எடுத்துக்காட்டு உதாரணம் பாருங்க. இப்போ காப்பர் இந்த உலோகத்தை நைட்ரிக் அமிலத்தோட வினைப்படுத்துகிறோம். அப்போ காப்பர் நைட்ரிக் அமிலத்தை வினைபுரிந்து முதல்ல காப்பர் நைட்ரேட் ஹைட்ரஜன் வெளியேறுது, பிறகு நிலை ஹைட்ரஜன் வெளியேறுகிறது. அந்த பிறகு நிலை ஹைட்ரஜனோட மீண்டும் நைட்ரிக் அமிலத்தை வினைபுரிந்து நைட்ரஸ் அமிலமாக மாறுது, ஹெச்என்ஓ டூ அமிலமாக மாறுது. அந்த ஹெச்என்ஓ டூ அமிலமானது மீண்டும் சிதைவடைந்து ஹெச்என்ஓ த்ரீ ஆகும், நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகும். முடிச்சிடலாம் சார்.
நைட்ரஜன் டை ஆக்சைடாக மாறுகிறது. ஆக இது ஒட்டுமொத்த வினையில் பார்க்குறோம். அப்போ உலோகத்தோட வினை எப்படி வந்து மூன்று படிநிலையில் நிகழ்கிறது, இது கவனம் பார்க்கணும். அடுத்து ஒட்டுமொத்த வினை வேணாம். அடர் அமிலங்கள் வந்து நைட்ரஜன் டை ஆக்சைடு உருவாத வினையில் பெறுகிறோம். காப்பர் அடர் நைட்ரஜன் வினை பார்த்தா copper nitrate nitrogen dioxide H two. நீர்த்த அமிலத்துக்கும் அடர் அமிலத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, எந்த உலோகம் நைட்ரிக் அமிலத்தை வினை புரிந்தாலும் உலோக நைட்ரேட்டு தரும், அதில் மாற்றம் இல்லை. விளைபொருள் துணை விளைபொருள் சொல்ல முடியாது நைட்ரிக் ஆக்சைடு நைட்ரஜன் டை ஆக்சைடு இதை வைத்து கொண்டு தான் இது அடர் அமிலமாக நீர்த்த அமிலம் முடிவு பண்ணுறோம். நைட்ரிக் ஆக்சைடு உருவானால் அது நீர்த்த நைட்ரிக் அமிலம், அடர் நைட்ரிக் அமிலம் தான் என்ஓ டூ நைட்ரஜன் டை ஆக்சைடு உருவாகும். உதாரணம் மெக்னீசியம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இப்போ மெக்னீசியம் அதே மாதிரி முதல் முதல் படியில் ஹைட்ரஜன் வெளியேற்றுகிறது, இரண்டாம் படியில் அமோனியா கிடைக்குது, மூன்றாம் படியில் அமோனியா நைட்ரேட் உருவாகுது. இது மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் உலக உலகத்தோட மூன்று படி நிலையை போட்டு காட்டணும். இது நைட்ரிக் அமிலத்தின் பயன்கள். இது ராஜ திரவம் தயாரிக்கல் ஆக்சினேட்டரியாக நைட்ரிக் அமிலம். ராஜ திரவங்கிறது மூணு மடங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் ஒரு மடங்கு நைட்ரிக் அமிலமும் சேர்ந்த கலவைக்கு ராஜ திரவகம்னு பேர். ஏன் இதை ராஜ திரவகம் அப்படி பேர் வைக்கிறோம்னா, அதுதான் தங்கம் கரைக்கிறது. இலவு உயர்வான ஒரு தங்கம் கரைக்க பயன்படுவது அந்த திரவத்துக்கு என்ன பேர் வைக்கிறோம், ராஜ திரவம் பேர் வைக்கிறோம். அது தயாரிக்க நைட்ரிக் அமிலம் பயன்படுகிறது. நைட்ரிக் அமில உப்புக்கள் புகைப்பட தொழில் இல்லையா, அதை ஃபோட்டோ எடுக்கிறோம் இல்லையா, அந்த தொழிலில் சில்வர் நைட்ரேட், அதாவது நெகட்டிவ் ஃபிலிம். இப்போ அந்த காலம் இல்லை, இப்போல்லாம் ஒரு ஸ்கேன் எடுக்கிற மெத்தடு. பழங்கால முறையில் புகைப்பட தொழிலை அதை பயன்படுத்தணும். துப்பாக்கிகளுக்கு தேவையான வெடிப்பொருள் தயாரிக்கிறதுக்கு வேணும். அப்போ சோடியம் நைட்ரேட் பொட்டாசியம் நைட்ரேட் சொன்னாலே அது வெடிப்பொருள் தான் சரிங்களா, அது தயாரிக்க பயன்படுகிறது. இது எல்லாமே நம்ம நைட்ரிக் அமிலத்தோட பயன்கள். இது ஒரு முக்கியமான பகுதி. இந்த பகுதியில் வந்து அம்மோனியாவும் நைட்ரிக் அமிலமும் மிக முக்கியமான பகுதிகள், அது தெளிவாக படிச்சிடணும் சரிங்களா.